Hi guys, welcome to Chennai I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகளையே அச்சுறுத்தி வரும் கொரோனா வைரஸ், அந்த கொரோனா வைரஸை எப்படி எதிர்கொள்வது என்ற விழிப்புணர்வு வீடியோ தான். சமூக நலன் கருதி நம்ம அகாடமி சார்பில் இந்த வீடியோவை வந்து நாங்கள் போட போகிறோம். ஸோ கொரோனா வைரஸ் சைனால உருவாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப் டு டேட் அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி தான் வச்சிருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து நம்மளை காத்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி? இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே அந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. கரண்ட் ட்ரெண்ட்ல நான் வந்து இங்க உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு ஆக்டிவ் கேசஸ் வந்து டோட்டல் கன்ஃபார்ம்டு கேசஸ் இருக்கு. அதில் ஆக்டிவ் கேசஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலும், ரிகவர்டு கேசஸ் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கீழே இருக்கிற கேசஸ் பாருங்க, தொண்ணூத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் வந்து அதிலிருந்து மீண்டு வந்திருக்கார்கள். அப்போ கொரோனா வைரஸ்ன்றது மீளக்கூடிய ஒரு வியாதியாக தான் பார்க்கப்படுதே தவிர அது வந்து அழிக்கக்கூடிய ஒரு வியாதி கிடையாது. அதுல இருந்து முதல்ல தெளிவாகுங்க. ஸோ கொரோனா வந்துச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டெஃபினட்டா பயம்தான் ஒரு மனிதனை கொல்லக்கூடிய முதல் எதிரி. ஸோ பயப்படாம இருங்க. பயத்தினால சீக்கிரமா வந்து நம்மளுக்கு அது இன்னும் அதிகமா இம்யூனிட்டி பவர் கம்மி ஆயிட்டு அதிகமா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல இந்தியாவினுடைய ரேஞ்ச் என்ன இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ இந்தியாவில் இப்போதைக்கு நிலைமைப்படி எத்தனை ஆக்டிவ் கேசஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கேசஸ் டோட்டல் கேசஸ் இருக்கு. அதுல முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஆக்டிவ் கேசஸ், ரிகவர்ட் கேசஸ் வந்து இருபத்தி நாலு பேர் வந்து ரிகவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இறந்து போனவர்களுடைய விகிதம் வந்து ஏழு பேர் இருக்காங்க. ஸோ இதுல நம்ம தமிழ்நாட்டுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஒன்பது பேர் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரை நான் இப்போ இந்த வீடியோ போடும்பொழுது டோட்டலாக கன்ஃபார்ம்டு கேசஸ் ஏழு இருக்கு. அதில் ஆக்டிவ் கேசஸ் ஆறு, ரிகவர்ட் கேசஸ் வந்து ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகரிச்சுட்டு தான் வருது. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நம்ம இந்தியாவினுடைய பாப்புலேஷன் இத்தாலியன் பாப்புலேஷனை கூட பன்மடங்கு பெரியது, அதை விட நிறைய மடங்கு பெரியது. ஸோ இது இத்தாலியிலே அவ்வளோ சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வரும்போது இந்தியாவிலையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு நம்மளாம் என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துட்டு நம்மளை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதற்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ தான். ஸோ நம்ம அரசாங்கமும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, இதற்கான தகுந்த முன்னேற்பாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துட்டு தான் வராங்க. ஸோ அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு மக்களாகிய நாம் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த கொடிய கொரோனா வைரஸ்ல இருந்து மீண்டு வர முடியும். ஸோ இது அவ்வளோ கொடியதா, இது வந்தா இறந்துருவோமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்தா இறந்தவர்களின் விகிதம் முக்கால்வாசி பேர், அதாவது இறந்தவர்களில் முக்கால்வாசி பேர் வயதானவர்கள் தான். அவர்கள் வேற ஏதோ ஒரு நோய் தொற்றோடு இருந்திருக்காங்க. ஸோ இந்த கொரோனா அடிஷ்னலாக ஆட் ஆகும் போது அவங்களோட இம்யூனிட்டி பவர் ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும், கொரோனா வந்துச்சுன்னா டெத்துன்றது. ஸோ பயம் தான் அவர்களை பாதிக்கொண்டு இருக்கும். ஸோ அதனால பயப்படாதீங்க. கொரோனா வந்துருச்சுன்னா நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதற்கு நிறைய கவர்மெண்ட்ஸ் ஐடியாலாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு மக்களாகிய நாம் என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போறோம், இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க வீட்டிலேயோ உங்க வீட்டின் அருகாமையிலோ அல்லது உங்கள் தெருக்களிலோ வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பவங்க இருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ். இந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கவங்களை ஃபர்ஸ்ட் தனிமைப்படுத்தணும். ஏன்னா இந்த கொரோனா வைரஸினுடைய தாக்கம் உடனடியா காமிக்காது. அதாவது இந்த வைரஸ் உங்க உடம்புல இருக்கு, அதோட நோய் தொற்று இருக்குன்னா அது உடனடியா ரீச் ஆகாது.
மினிமம் அது உங்களுக்கு தெரிய வரதுக்கு இரண்டு நாட்கள் ஆகும், மேக்சிமம் பதினான்கு நாட்களாக அது ஆகும். அதாவது நல்ல இம்யூனிட்டி பவர் உள்ளவனுக்கு பதினாலு நாள்ல தான் இதோடைய தாக்கமே வெளியே தரும். அப்பதான் வந்து அவருக்கு இருமல் வரலாம், அந்த சொன்ன அறிகுறியான காய்ச்சல் எல்லாமே வரலாம். ஸோ இரண்டு நாட்கள்லேயே ஒருத்தருக்கு தெரிய வருதுன்னா அவருக்கு இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் கொரோனா இருக்கு, பதினாலு நாள் கழிச்சு வரவங்களுக்கு இல்லைன்ற அர்த்தம்லாம் கிடையாது. ஸோ வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருக்காங்களா, அவங்கள முதல்ல நம்ம தனிமைப்படுத்தி ஒரு ஏழு நாட்களாவது ஒதுக்கி வைக்கணும். அந்த ஏழு நாட்கள்ல அவர்கள்கிட்ட எந்த விதமான மாறுதல்களும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவர்களுக்கு கொரோனா நோய் தொற்று இல்லைன்றது உறுதி செய்யப்படும். அதற்கப்புறமா தான் அவங்க வெளியில வந்து நடமாடலாம். ஸோ அந்த மாதிரி உங்க தெருக்களிலோ அல்லது உங்கள் வீட்டின் அருகாமையிலோ யாராவது வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்களையும் நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து சொல்லலாம். இந்த இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம். அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்க வந்திருக்காங்கன்றதையாவது நீங்கள் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சொல்றது மூலமாக அவர்களை தான் கவர்மெண்ட் கொஞ்சம் தனிமைப்படுத்தி கவனிப்பாங்க. ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. ஏன்னா இது கம்யூனிட்டி ஸ்ப்ரெட்னு சொல்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து தான் இன்னொருத்தர்கிட்ட பரவிட்டு வேகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு தடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது நம்மலாம் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் அருகாமையில் அவங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி உள்ள வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ளீச்சிங் பவுடர் தெரியும்ல, it's chlorine. அந்த ப்ளீச்சிங் பவுடர் நம்ம போடுறது மூலமாகவும் அந்த வைரஸ் கிருமி வெளியில வராம மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதை வந்து சுற்றி தெளிச்சு வைக்கலாம். இதெல்லாம் மக்களாகி நாம எடுக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் தான். ஸோ இதையும் எடுத்துருக்கலாம். அதற்கப்புறமா கவர்மெண்ட் சொல்ற மாதிரி வெளியே போயிட்டு வந்தால் கை கழுவணும். நம்மளுடைய உடம்பு நமக்கு எப்படி இருக்குன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஒரு இருமல் வர மாதிரி இருக்கு, அந்த இருமலுடைய இருமல் வந்தாலே கொரோனான்றதெல்லாம் பயந்துராதீங்க. ஸோ வறட்டு இருமல் வரும்பொழுது தான் அது கொரோனாவிற்கான அறிகுறியே. ஸோ இருமல் வரும்போது அடி நெஞ்சிலேருந்து உங்களுக்கு இருமுற மாதிரி சத்தம் கேட்கும்பொழுது நீங்கள் தாராளமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையை டைரெக்டாக போய் அணுகலாம். ஏன்னா அரசு மருத்துவமனைகள் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா அவர்கள் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்மளை குவாரண்டைன் பண்ணி, அதாவது தனிமைப்படுத்தி நம்மளை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ரத்த மாதிரிகளை சோதிச்சு நமக்கு இது இருக்கான்றது பண்ணுவாங்க. நம்ம தாராளமாக அரசு மருத்துவமனை அணுகலாம். அரசு மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரமும் அதற்கான ஃபெசிலிட்டியோட கவர்மெண்ட் டாக்டர்ஸும் சரி, நம்மளுக்காக உழைக்கக்கூடிய எல்லாருமே அங்கே ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த நோயை தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி மேலும் பரவாமல் இருக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தால் மட்டும்தான் இந்த நோயிலிருந்து கூடிய விரைவில் நம்ம வெளியே மீண்டு வர முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பை கவர்மெண்ட்டுக்கு மறக்காம கொடுங்க. அதை தான் இந்த வீடியோ மூலம் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாருமே அதை செய்வீங்கன்னு நம்புறோம். ஸோ ஒன்றிணைவோம், ஒருமைப்படுவோம், ஒற்றுமையுடன் கொரோனாவை வெல்வோம். இதுதான் வந்து எங்கள் அகாடமி சார்பில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இதுவாக சொல்லி சொல்கிறோம். சமூக நலன் கருதி இதை வந்து உங்களுக்கு வெளியிடுறவங்க Chennai I A S academy.